துழாம் ராசிக்காரர்களா முதல்ல யாருங்க அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்களா உங்களுடைய வாழ்க்கை நீங்க யாருன்றதான் எனக்கு நான் சொல்றேன் நீங்க இதை தெரிஞ்சுக்கிட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில இதுக்கப்புறம் நடக்குன்றதா நீங்க தெளிவா புரிஞ்சுக்க முடியும் நீங்க முதல்ல யாரு அப்படின்னு பார்த்தா இந்த துலாம் ராசிக்காரர்கள் அப்படின்னாலே எல்லா நேரங்களிலுமே அன்புக்காக இயங்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க ஏன்னா இவங்களுடைய வாழ்க்கையில இவர்கள் யார் மேல் அன்பையும் பாசத்தையும் அதிகமாக காமிக்கிறாங்களோ அவர்கள் இவர்களிடமிருந்து தேவைகளுக்காக இவர்களை பயன்படுத்திப்பாங்க அதாவது எப்படி சொல்லலாம் இந்த துலாப் ராசிக்காரர்களும் சரி இவருடைய நபர்களும் சரி மத்தவங்க மேல இவங்க எந்த அளவுக்கு அன்பு காப்பிக்காங்க அப்படின்னா மற்றவர்கள் காமிக்கக்கூடிய அளவை விட பழமணும் அன்புகளை காமிப்பாங்க இப்படி மத்தவங்க மேல அதிகமா அன்பு காமிப்பது மூலியமா அவர்கள் தமிழ காப்பிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒரு உண்மையான அன்பு அவங்க நம்ம மேல உண்மையான பாசத்தை வைக்கிறாங்கன்ற ஒரு நம்பிக்கைக்கு வராங்க ஆனா என்ன பிரச்சனை ஏற்படுதுன்னா இவர்கள் எப்படி அவர்கள் மேல நம்பிக்கை வச்சாங்களோ அதே போல நம்பிக்கை வச்சு தமிழ பாசம் காப்பிக்காங்க நம்பிக்கிட்டு இருந்தாங்க இந்த துலாப் ராசிக்காரர்கள் ஆனா உண்மை என்னன்னா இவர்களை வச்சு நம்ம எந்த இடத்துல பயன்படுத்திக் கொள்ள முடியும் எப்படிப்பட்ட இடங்களை பயன்படுத்திக்கிட்டு நம்மளுடைய வாழ்க்கையில முன்னுக்கு வர முடியுன்றத தெளிவா புரிஞ்சுக்கிட்டு இந்த துலாம் ராசிக்காரர்கள் பக்கத்துல வந்து உண்மையான அன்பு காமிக்கிற மாதிரி காமிச்சு ஏமாத்திக்கிட்டு இருப்பது இவர்களுக்கு தெரிய வந்திருக்கும் இவர்கள் மற்றவங்கள்ட்ட ஏமாந்து போனாலும் நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி மறுபடியும் மறுபடியும் ஏமாந்து போயிட்டே இருப்பாங்க அதற்கான முக்கியமான காரணம் நான் ஒரு இடத்துல ஏமாந்துட்டோம் அப்படின்றதுக்காக மற்றவர்கள் நம்மளை ஏமாத்த மாட்டாங்கன்ற ஒரு நம்பிக்கை தான் ஆனா மறுபடியும் மறுபடியும் அவர்கள் நம்பி நம்பி ஏமாத்துக்கிட்டே தான் இருக்காங்க ஒரு பக்கம் இந்த ஏமாற்றத்தை சந்தித்தாலும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில மறுபக்கத்தில இருந்து ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை எனக்கு தெரியுமாங்க இவர்களுடைய வாழ்க்கையில இந்த குடும்பத்தாலான பிரச்சனைகள் என்பது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையால இருந்துக்கிட்டு இருக்கு இந்த நாள் வரைக்குமே இந்த துலாம் ராசியினுடைய வாழ்க்கைய ஏற்படக்கூடிய குடும்ப பிரச்சனைகள் இருந்து இவர்களால் வெளியே மீண்டு வர முடியலன்னு சொல்லணும் ஏன்னா ஒவ்வொரு நாளுமே இவருடைய வாழ்க்கைய ஏற்பட குடும்ப பிரச்சனைங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு தேவையில்லாத விஷயத்துக்கு தான் குடும்பத்துக்குள்ள சண்டைகள் ஏற்படுது இவருடைய குடும்ப வாழ்க்கையில நிம்மதியை தூங்கிய பல நாட்கள் ஆட்சி சொல்லலாங்க அதாவது குடும்ப பிரச்சனைங்கிறது தினமும் ஏற்படுவதால தூங்கும் போது கூட சண்டை சாப்பிடும் போது சண்டை இதடா இது இவருடைய வாழ்க்கையில நிம்மதியா தூங்கவோ இல்லை சாப்பிடவோ முடியாத அளவுக்கு மன வருத்தத்துக்குள்ள போயிருந்தாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் எவ்வளவு நாட்கள் காத்திருந்தாங்க எனக்குதான் இந்த பிரச்சனை தீர்வுக்கு வரும் எப்படா இது நம்ம வழியை வந்து நிம்மதியா தூங்க முடியும் தேவையில்லாத விஷயத்தெல்லாம் ஓட்டு இப்படி குழப்பிக்கிறாங்களே தன்னுடைய குடும்பத்தார்கள் தன்னை விட்டு பிரிஞ்சு போக பாக்குறாங்களே பிரிஞ்சு போறாங்களே அப்படின்ற மாதிரி எவ்வளவோ விஷயங்களை அதிகப்படியாக யோசிச்சு மனசு அளவிலையும் உடலளவிலையும் ரொம்பவே பாதிக்கப்பட்ட ஒரு நபராக மாறி இருக்கிறார்கள் இந்த துழாம் ராசிக்காரர்கள் துழாம் ராசியுடைய வாழ்க்கையில எதுவுமே நினைச்ச மாதிரி நடந்து கிடையாதுங்க வாழ்க்கையே வெறுப்பாக இருக்குதுன்ற அளவுக்கு இவர்கள் மத்தவங்கத்த கோபத்தையும் வெறுப்பள அப்படி உச்சக்கட்ட அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்து அழுதுருக்காங்க இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம்ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து மிகப்பெரிய அளவிலான பிரச்சனைகள் கஷ்டங்கள் வரைக்குமே முழுவதுமாக வாழ்க்கையிலிருந்து நீங்க நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொள்ளப் போகிறார்கள் எவ்வளவு நாட்கள் இந்த ஒரு நாளுக்காக தான் காத்திருந்தாங்க அப்படின்றது போல இவர்களுடைய வாழ்க்கையில அத்தனை நன்மைகளும் நடக்கப் போகுது எவ்வளவோ நாட்கள் இவர்கள் பொறுத்து பொறுத்து வாழ்க்கையில இருந்திருக்காங்க ஆனா அப்ப கூட இவருடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான மாற்றங்கள் என்பது ஏற்படவே இல்லை ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு விஷயத்துக்காக இவர்கள் காத்திருந்தாங்களோ எந்த ஒரு விஷயத்துக்காக இவர்களுடைய வாழ்க்கையில ஏமாற்றப்பட்டு இருந்தாங்களோ அந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நடக்கப் போகுது சரி இந்த துலாம் ராசியுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திக்க போகிறார்கள் என்பதை பற்றி தெள்ளத் தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இது வரைக்கும் நம்ம மறக்காமல் பண்ணிக்கோங்க இருக்கக்கூடிய கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க துழாம் ராசிக்கார நேயர்களை முதலாவது மாற்றமே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அன்புக்காக எங்களை நம்ம சொல்லித்தோம் அப்படிப்பட்ட அன்பினால் ஆன இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில தீரப்போகுது முக்கியமா யார் யாரெல்லாம் உங்களுடைய அன்பை பயன்படுத்திட்டு எவ்வளவோ நாட்கள் உங்களை அளவு வச்சிருக்காங்க கண்ணீரோட வச்சிருப்பாங்க முக்கியமா தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான இழப்புகள் அதிகமா ஏற்படுத்தியிருப்பாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த துலாம் ராசினுடைய இருந்து நீங்க போகுது முக்கியமா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு விஷயத்த நீங்க அப்படியே அமைதியா மௌனமா இருப்பதால உங்களுக்கு வர வேண்டிய ஒரு விஷயம் வேறொத்தவங்களுக்கு போயிருக்கும் ரொம்ப காலமாகவே இப்படிதான் நடந்துகிட்டே இருக்கும் அதாவது நம்ம எப்படி கேக்குறது அவங்க தப்பா நடிச்சிட மாட்டாங்களா இது தப்பான விஷயமா இருக்குமே அப்படின்ற மாதிரி நீங்க ரொம்ப நாட்கள் ஒரு சில விஷயங்கள உங்களுக்கு கிடைக்க வேண்டியதை நீங்களே விட்டுக்கிட்டு இருந்தீங்க ஆனா இனி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை நீங்களே முன்னிருந்து சென்று எல்லா விதமான விஷயங்களையும் மாற்றத்தை நீங்க சந்திப்பீங்க துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த பிரச்சனைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமாக தீரும் முக்கியமா இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்துக்காக ரொம்பவே ஆசைப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க அதாவது எப்படிப்பட்ட விஷயங்கள்னா இவர்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல படிப்பை முக்கியமா நல்ல முறையில படிச்சு முடிச்சிடணும் அப்படின்ற ஒரு கனவு இருந்திருக்கும் ஆனா அந்த நேரங்களில் அவர்களால சரியான முறையில படிக்க முடியாம போய் பெரும் பிரச்சனைகளை சிக்கிருப்பாங்க இனி வரக்கூடிய காலங்களில் படிக்க நினைச்சீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கான நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிகப்படியான சந்தை சச்சனைல சந்திக்க வேண்டிய நிலைமன்றம் ஏற்பட்டுச்சு இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு வேலைக்கு போனாலே அங்க இருக்கக்கூடிய யாராவது இவர்களை இழிவாக பேசுவது தரைக்குறைவாக நடத்துவது மற்றவர்கள் முன்பு அசிங்கப்படுத்துவது அவமானப்படுத்துவது எல்லாருக்குமே இப்படி அவமானப்படுறமேன்ற அளவுக்கு மனசுல ரொம்பவே வேதனைப்பட்டாங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல துலாம் ராசியினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற ஒரு பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையும் மாற்றத்தையும் சந்திப்பாங்க முக்கியமா இந்த துலாம்ராசினுடைய வாழ்க்கையில கூலி வேலை பார்க்கறீங்க அப்படின்ற போது அதாவது சொல்லப்போனா வேலை இருந்துச்சு அப்படின்னா அன்னைக்கு வேலைக்கு போயிட்டு சம்பளம் வாங்கிட்டு வர வேண்டிய நிலைமை இருக்கும் அதாவது அலுவலக வேலை இருக்கிற வாழ்க்கையில ஓரளவுக்கு நன்மைகளையும் மாற்றத்தையும் பார்த்திருப்பாங்க ஆனா அந்த கூழி வேலை பாக்குறாங்க பாத்தீங்களா ஒவ்வொரு நாளுமே ரொம்ப பெரிய கஷ்டங்களை சந்திப்பாங்க வேலைக்கு போற இடத்துல அதிகமா வெயில் உடம்புல வேதனைகள் கஷ்டங்கள் நோய் இதெல்லாம் மாறி மாறி இவருடைய வாழ்க்கையில வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்திருக்கும் முக்கியமா சொல்ல போனா இவர்களுக்கு எந்த ஒரு விஷயம் நடக்கணும்னு ஆசை இருந்துச்சோ அது நடக்காமலே போய்கிட்டு வந்திருக்கும் பிள்ளைகள் மேல இவர்களுடைய குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும் பிள்ளைகள் செய்யக்கூடிய தவறுகளை இவர்கள் மாற்றி கொள்ள மாற்றி அமைக்க வேண்டும் என்று நினைத்தாலும் எப்படிப்பட்ட விஷயங்களை செய்தாலும் அதை மாற்றியும் கொள்ள முடியாது மாறுவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் எதுவுமே அமையாது இவர்களுக்கு கோபம் வெறுப்படும் எல்லா வகையிலும் வந்து சேரும் ஆனால் இந்த நிமிஷம் வரைக்குமே துலாபராசினுடைய வாழ்க்கையில எதுவும் பெரிய செலவு மாற்றங்கள் என்பது ஏற்படல இனி வரக்கூடிய காலங்களில் இவர்கள் ஆசைப்பட்ட மாதிரி வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்களை சந்திப்பதோடு எதெல்லாம் இவருடைய வாழ்க்கையில அதிகப்படியான கஷ்டத்தையும் துன்பத்தை கொடுத்தோ அதற்கான தீர்வுகள் என்பது இவருடைய வாழ்க்கையில் அமையும் இனி எந்த ஒரு நாளை எடுத்துக்கொண்டாலும் சரி எந்த ஒரு சூழ்நிலையை எடுத்துக்கொண்டாலும் சரி துலாம் ராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்து பெரிய அளவிலான பிரச்சனைகள் வரைக்குமே தீர்ந்து நல்லதையும் நல்ல மாற்றங்களும் என்பது ஏற்பட போகுது இரவு நேரங்கள்ல நீங்கள் நிம்மதியா தூங்கணுன்றது உங்களுக்கு மிகப்பெரிய ஆசையாகவும் கனவாகவும் இருந்துச்சு எவ்வளவு நாட்கள் இந்த ஒரு கனவை நீங்க கண்டிருப்பீங்க அதாவது ஒரு நாளாச்சு சாமி ஒரு நாளாச்சு ஆச்சு நினைவுனா ஆசைப்படலை ஒரு நாளாவது என்னுடைய வாழ்க்கையிலன்னா சந்தோஷமா தூங்கணும் இது போன்ற கஷ்டங்கள் எல்லாத்தையுமே மறந்து நிம்மதியா தூங்கணும்னு நீங்க ரொம்ப நாள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க ஆனா உங்களுடைய ஆசை நிறைவேறினபடியா இல்லவே இல்லை இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க ஆசைப்பட்ட மாதிரி நிம்மதியான தூக்கம் என்பது கிடைக்கும் இரவு நேரத்துல எதை பத்தியும் பெருசா யோசிக்க வேண்டிய சூழ்நிலைகளும் அவசியங்களும் உண்டாகாது உங்க வாழ்க்கையில தொழிலையாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து உங்களுக்கு தீர்வுகள் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமைச்சு கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் என்பது இது வரக்கூடிய காலங்கள்ல இருக்கு எதை பத்தியும் அதிகமாக கவலைப்பட வேண்டாம் எதை பத்தியும் அதிகமா வச்சுட்டு உங்களை நீங்க தாழ்த்தி கொள்ளவும் வேண்டாம் ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இது உங்களுடைய நன்மைக்காக மட்டுமே இருக்க போகுது யாராலுமே இனி உங்களை காயப்படுத்தவும் முடியாது கஷ்டப்படுத்தி அளவைக்கவும் முடியாது நீங்க எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே இனி உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் வாழ இருக்கிறார்கள் இந்த துலாம் ராசிக்காரர்கள் துலாவராசினுடைய வாழ்க்கையில ரொம்ப நாட்களாகவே குடும்பத்தாலான பிரச்சனைகள்னால மனசுல ரொம்பவே வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அது போன்ற பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையும் மாற்றத்தையும் நீங்க சந்திப்பீங்க உங்க வாழ்க்கையில நீங்க இதற்கு முன்பு யார் யாருக்கிட்ட எல்லாம் கை கட்டி நிற்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுச்சோ அவர்களிடமிருந்து உங்களுடைய வாழ்க்கையில முழுவதுமான மாற்றங்கள் நன்மைகளும் ஏற்பட ஆரம்பிக்கும் இனி எந்த ஒரு சூழ்நிலைகளிலும் யாருக்கிட்டையும் நீங்க கையேந்தி வேண்டி நிற்க வேண்டிய சூழ்நிலைகளும் அவசியங்களும் ஏற்பட போறது கிடையாது இவள் நாட்கள் நீங்க எந்த ஒரு வாழ்க்கைக்காக ஆசைப்பட்டு கிடந்தீங்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை இந்த தனுசு ராசிக்காரர்கள் சொந்தமாக்கி கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் மட்டுமே இருக்க போகுது ரொம்ப நாட்களாகவே உங்களுடைய வாழ்க்கையில வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் என்பது அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு இனி வரக்கூடிய காலங்கள்ல அது போன்ற சில பிரச்சனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி முழுவதுமான அதிர்ஷ்டத்தையும் மாற்றங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகுது இனி யாருக்கிட்டையும் எதற்காகவும் நீங்க கையேந்தி வேண்டி நிற்க வேண்டிய சூழ்நிலைகளோ இல்ல கஷ்டப்பட வேண்டிய அவசியமோ இருக்க போக கிடையாது துளாம் ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்காக தானே நீங்க காத்திருந்திருப்பீங்க அப்படிப்பட்ட சந்தோஷமான விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலம் நடக்கும் இனி எதை பத்தியும் நீங்க ரொம்ப பெருசா யோசிச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இல்லை ஏன்னா மகிழ்ச்சியான ஒரு காலநிற சூழ்நிலைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில இப்போதுதாங்க வந்திருக்கு நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கையை நீங்க அமைச்சுக்கிட்டு எல்லாருக்கு முன்பும் எல்லாரிடமும் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஆரம்பிங்க உங்களுடைய வாழ்க்கையை நீங்களே தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படிப்பட்ட காலநிலைகள் தான் இப்போதும் உங்களுக்கு கிடைச்சிருக்கு துலாம் ராசிகளுடைய வாழ்த்து இருக்கக்கூடிய நல்லதையும் கெட்டதையும் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டோம் முடிஞ்சளவுக்கு நீங்க அன்றைய நபர்களிடம் நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணாமல் இருப்பது மற்றவர்களிடம் உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை பத்தி பகிராமல் இருப்பதெல்லாம் செய்யாமல் தவிர்ப்பது நன்மைகள் ஏற்படுத்தி கொடுக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள் துலாம் ராசிக்காரர்களுக்கு நன்மைகளாகவே வந்து அமையும் முழுமையான மனசோடு நம்பிக்கையோடு காத்திரங்கள் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கைன்றது உங்களுக்கானதாக இருக்க போகுது ஆனா ஒரு சில விஷயங்களை தவிர்ப்பது உங்களுக்கானதாக சரியானதாக அமையும் நம்பிக்கையோடு காத்திரங்கள் நல்லது